ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மீன் வாங்கிட்டு வரும்போது அந்த மீனை பார்த்தாலே தன்னறியாமல் ஒரு சந்தோஷம் வரும் பார்த்துருங்க. சில மீனை பார்த்தோன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி தான் எனக்கு என்ன ஆகிப்போச்சு. ஏன் தெரியுமா? இவங்க வந்து மூணு சைஸான மீன் வாங்கிட்டு வந்தாங்க. கண்ணங்குழி சிலை, அதுக்கப்புறம் கனவா, அப்புறம் திரச்சி மாதிரிப்பட்ட ஒரு மீன். இந்த மீன் வந்து நல்ல கஷ்டம் பார்த்துருங்க தொலி எடுத்து கழுவுறதுக்கு. தொலி எடுக்காமல் கறி வைக்கலாம்னா வீட்டில் பிள்ளைகளுக்கு தொலி எடுக்கலைன்னா பிடிக்காது. எனக்குமே மனசு கொஞ்சம் அளவளப்பாக இருக்கும். அதனால் எப்படியாவது தொலி எடுத்துருவேன். அதை நான் ஒரு தொலி எடுக்க ஆரம்பிச்சேன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அதுலேயே போயிடும். அதை நினச்சோன்னே எனக்கு அப்படியே குபு குபுக்குன்னு கோவம் அப்படி பொத்துட்டு வருது. இவ்வியல ஒரு பார்வை பார்த்தே பார்க்கணும். அப்பவே சொன்னா, தயவு செய்து நீ அதை ஃப்ரிட்ஜில் வைமா, நான் சாயங்காலம் உனக்கு அதை க தொலியெல்லாம் எடுத்து கழுவி வெட்டி தாரேன், நீ தயவு செய்து மீதி ரெண்டையும் கறி வச்சு உள்ளே சாப்பாடு வச்சுட்டேன்னா போதும், தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படி சொல்லி சரண்டர் ஆகிட்டாங்க. சரி, கழுவி தரங்கும் போது நமக்கு என்னத்துக்கு டென்ஷனு? நான் சொன்னேன், கழுவி தரதா இருந்தால் எனக்கு ஒரு டென்ஷனும் கிடையாது, என்ன தூக்கி வைக்க சாயங்காலம் மறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டு உள்ளே கறி கூட்டெல்லாம் வச்சு தட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துருங்க. பின்ன வந்த டென்ஷன் அப்படி போயிட்டு.